அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். வாழ்க்கையில சந்தோஷங்கிறது அடையாதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த சந்தோஷம் நிலையா இருக்கிறது இல்ல. ஒரு புதிய உடை வாங்கணும்னா சந்தோஷமா இருக்கும். ஆனா அடுத்த நாளே அது பழசா தெரிய ஆரம்பிச்சிரும். யாராவது நம்மள புகழ்ந்தா நம்ம ரொம்ப சந்தோஷமாயிடுவோம். ஆனா ஒரு குறை சொன்னாலும் உடனே சோர்ந்துடுவோம். ஒரு நகைச்சுவையான சினிமா பார்க்கும்போது சிரிப்பு வரும். ஆனா படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சந்தோஷமும் முடிஞ்சு போயிடும். இந்த சந்தோஷம் நிலைச்சு இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத தான் இந்த அழகான ஜென் கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். முன்னொரு காலத்துல ஒரு புரட்சியாளர் இருந்தாரு. அவரு ரொம்பவும் கருணை மிக்கவரா இருந்தாரு. உலகத்தை அவர் மாத்தணும்னு ஆசைப்பட்டாரு. அவர்கிட்ட ஒரு கோழி இருந்துச்சு. அது முட்டையிடும் போது ஒவ்வொரு முறையும் அந்த முட்டைய அவருடைய அண்டை வீட்டாருக்கு கொடுத்துடுவாரு. அவரு நிறைய மக்களுக்கு மகிழ்ச்சியா போய் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஒரு நாள் அவங்க ஊர்ல ஒரு புத்த துறவி இருக்கிறத கேள்விப்பட்டு அவர்கிட்ட போய் கேட்டாரு. குருவே, எனக்குள்ள கருணை இருக்குது, பரிவும் இரக்கமும் இருக்குது. நான் மக்களுக்கு சேவை புரியணும்னு ஆசைப்படுறேன், மக்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். ஆனா எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியல, நீங்க ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. புத்த துறவியோட முகம் உடனே வாடிடுச்சு. அவரு சோகமாயிட்டாரு. ஏன் உங்க முகம் இப்படி சட்டுன்னு மாறிடுச்சு அப்படின்னு புரட்சியாளர் குழப்பமா கேட்டாரு. அதுக்கு அந்த புத்த துறவி மெதுவா சொன்னாரு, நீங்களே மகிழ்ச்சியா இல்லாத போது எப்படி நீங்க மத்தவங்களை மகிழ்ச்சியா பாத்துக்க முடியும்? ஒரு வெறுமையான பாத்திரத்துல இருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு எப்படி பசும்பாலை ஊத்த முடியும் அப்படின்னு கேட்டாரு. அந்த மனிதர் தயக்கத்தோட புத்த துறவிய பார்த்தாரு. அந்த புரட்சியாளர், நான் மகிழ்ச்சியா இருக்கிறதுல இருந்து எப்படி மத்தவங்களை மகிழ்ச்சியா வச்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த புத்த துறவி ஒரு சின்ன புன்னகையோட, அதோ தெரியுதே ஒரு ரோஜா பூ, அத பாருங்க. இந்த அழகான ரோஜா பூ மலருது. அது யாருக்காகவும் மலரல, அது தானாவே மலருது. அது மலர்ந்ததும் அந்த நறுமணம் எல்லா இடத்துலயும் பரவுது. அது போல நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது தன்னாலேயே உங்களோட மகிழ்ச்சி உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் பரவும் அப்படின்னு சொன்னாரு. அந்த புரட்சியாளர் தொடர்ந்து கேட்டாரு, ஆனா நான் என்ன மட்டும் கவனிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியா இருக்கிறது சுயநலம் இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த புத்த துறவி, இது சுயநலம் கிடையாது. ஒரு மரத்தை எடுத்துக்கோ, ஒருத்தங்க உதவி கேக்குறாங்கன்னு அந்த மரம் அதோட கிளைய ஒண்ணு ஒன்னா வெட்டி கொடுத்துச்சுன்னா அந்த மரத்தால யாருக்கும் இனிமே உதவி செய்ய முடியாது. இதே இது அந்த மரம் தன்னைத்தானே நல்லா பாத்துக்கிட்டு நல்ல மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டாரு. அந்த புரட்சியாளர் யோசிச்சபடி அந்த மரம் நல்ல பெருசா வளரும் அப்படின்னு சொன்னாரு. அந்த புத்த துறவி சரியா சொன்ன, அந்த மரம் நல்லா ஆரோக்கியமா பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா அதோட நிழலும் சரி அதோட பழங்களும் சரி எத்தனை மக்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டாரு. யோசிச்சபடி அந்த புரட்சியாளர் புத்த துறவி கிட்ட கேட்டாரு, அது சரி, நான் எப்படி மகிழ்ச்சி அடைகிறது அப்படின்னு கேட்டாரு. அந்த புத்த துறவி, மகிழ்ச்சிங்கிறது ஒரு தேர்வு, விழிப்புணர்வோட நீ எடுக்க வேண்டிய ஒரு தேர்வு. மனிதர்களுக்கு மட்டுமே அந்த தேர்வை எடுக்க முடியும். நீ விருப்பப்பட்டினா இந்த நொடியே நீ மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படிங்கிற அந்த தேர்வை எடுக்கலாம் அப்படின்னு ஒரு அமைதியான புன்னகையோட சொன்னாரு. அந்த புரட்சியாளரும் ஒரு புன்னகையோட மகிழ்ச்சியா இருக்கணுங்கிற தேர்வை அந்த நொடியே எடுத்தாரு. மகிழ்ச்சிங்கிறது மத்தவங்களுக்கு கொடுக்கறது மூலமாவோ இல்லைன்னா ஏதோ ஒரு செயலை செய்யறதுனாலயோ இல்ல, அது இந்த நொடியே நம்ம விழிப்போட அடையலாம் அப்படிங்கிறத அந்த புரட்சியாளர் புரிஞ்சுக்கிட்டாரு. மகிழ்ச்சியோடையும் மன நிறைவோடையும் தன்னோட கிராமத்துக்கே திரும்பி வந்தாரு. அவரோட கோழி முன்ன போலவே முட்டையிட்டுச்சு. ஆனா இந்த முறை அவர் அந்த முட்டையை எடுத்து அண்டை வீட்டாருக்கு கொடுக்கல. அண்டை வீட்டாருக்கு குழப்பமா இருந்துச்சு. இவன் சுயநலவாதியா மாறிட்டானா அப்படின்னு கூட சில பேர் பேசிக்கிட்டாங்க. ஆனா புரட்சியாளர் மௌனமா இருந்தாரு. தேவையில்லாத வார்த்தைகளை குறைச்சுக்கிட்டாரு. அவருக்கு இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி உணர்வோட இருந்தாரு. உண்மையான மகிழ்ச்சியோட மலர ஆரம்பிச்சாரு. அப்போ தன்னாலேயே ஒரு மாற்றம் நிகழ ஆரம்பிச்சது. ஒரு முட்டை பல முட்டைகளை ஆச்சு. அந்த கோழி அதை அடக்காத்து முட்டைகள்ல இருந்து பல கோழி குஞ்சுகள் வெளியே வந்துச்சு. அந்த கோழி குஞ்சுகளும் தானாவே வளர்ந்து பெரிய கோழிகள் ஆச்சு. இப்போ அந்த பல கோழிகள் கிட்ட இருந்து பல முட்டைகள் வந்துச்சு. இப்போ அந்த புரட்சியாளர் தனக்குன்னு ஒரு முட்டையை வச்சுக்கிட்டு பாக்கி இருந்த முட்டைகளை பல அண்டை வீட்டார்களுக்கு கொடுத்து உதவினாரு. அவரு தான் எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சரியான தேர்வை எடுத்ததுனால இப்ப அவர் எடுக்கிற எல்லா தேர்வுமே சரியா இருந்துச்சு. முட்டைகள் பல மடங்கு ஆன மாதிரி அவரோட மகிழ்ச்சியும் பல மடங்கு ஆச்சு. நம்மளோட வாழ்க்கையிலேயே நம்ம பார்த்தோம்னா நம்ம மகிழ்ச்சியை தேர்வு செய்யும் போது ஒரு சூரிய ஒளி இந்த உலகத்தையே ஜொலிக்க வைக்கிற மாதிரி நம்மளோட மகிழ்ச்சியும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யும். ஆனா மத்தவங்களை மகிழ்விக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம கிட்ட இருந்து தொடங்கணும். அதுக்கு நம்ம மகிழ்ச்சிய விழிப்புணர்வோட தேர்வு செய்யணும். வாழ்க்கையில எல்லாமே நம்ம எடுக்கிற தேர்வு தானே. கோபம்ங்கிறது தானா வர்றது, ஆனா அமைதிங்கிறது நம்ம தேர்வு செய்ய வேண்டியது. நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை பத்தி பேசுறது தானா வர்றது, ஆனா நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதுக்கு நன்றி உணர்வோட இருக்கிறதுங்கிறது நம்ம தேர்வு செய்ய வேண்டியது. வெறுப்புங்கிறது தானா வர்றது, ஆனா எல்லார் மேலையும் அன்பு செலுத்துறதுங்கிறது நம்ம தேர்வு செய்ய வேண்டியது. எதிர்மறை எண்ணங்கள்ங்கிறது தானா வர்றது, ஆனா நேர்மறை சிந்தனைங்கிறது நம்ம தேர்வு செய்ய வேண்டியது. அது போலதான் வாழ்க்கையில சிக்கல்களும் தானா வர்றது, ஆனா மகிழ்ச்சிங்கிறது நம்ம விழிப்புணர்வோட தேர்வு செய்ய வேண்டியது. நீங்களும் சரியான தேர்வை உங்களோட வாழ்க்கையில எடுத்து எல்லா நொடியும் சந்தோஷமா இருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.